என் அன்பு பிள்ளையே என் வார்த்தைகளை ஊன்று கவனி என் ஆலயம் செல் அங்கே என் நாமத்தை பக்தியோடு உள்ள முருகி சொல் வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செல் அவையெல்லாம் உன் கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் இனி வாழ்வில் துன்பநிலை மாறி இன்பநிலை போகும் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகின்றார் அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதே சிறிது கவனத்துடன் கவனி வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நிஜமான இன்பமல்ல சம்சார பந்தம் என்கின்ற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் கலைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைத்தான் இன்பம் துன்பமும் அத்தகையதே தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும் சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள் வயிற்றுப் பசியை ஆற்றிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உன் மனதை பக்குவப்படுத்து மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் போதும் அதற்கு இடம் கொடுத்து விடாதே இரண்டையும் ஒன்று போல நினை சகித்துக்கொள் இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை ஆன்மாக்கு அல்ல என்று நினை அப்போது நீ சுகமாக வாழ்வா என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன் இனி உன் வாழ்வில் இன்னொரு பகுதி கோலாகலமாக இருக்கப் பெறுவார் கலங்காது உன்னுடன் உன்சாகியப்பா நான் இருக்கின்றேன் துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டார் நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன் நம்பிக்கையுடன் இரு நீ நிச்சயம் முன்னேறுவா உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடு உன்னோடு உன் சாயியப்பா நான் இருக்கின்றேன் கவலையை மறந்து நிம்மதியாக இரு உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார் யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே உன் அப்பா அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன் நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றார் நீ மற்றவர்களுக்காக என்னிடம் வேண்டியதை அப்படியே நிறைவேற்றி உள்ளே உன் வாழ்க்கையில் அதை மிக சிறப்பாக நிறைவேற்ற ஆவலாக உள்ளேன் கூடிய விரைவில் நீ பெற்ற திரும்பப் பெறப் பெறப்போகின்றா உன்னை பேசியவர்கள் உன்னை கண்டு வியக்கப் போகிறார்கள் நீ எப்போதும் இப்படியே எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள் தங்கமே விட உனது பிரச்சினைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும் அவன் மீது முழு நம்பிக்கை வை அவன் உன்னை காத்திடுவான் நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை உன்னை எந்தவிதமான துயரங்களும் கஷ்டங்களும் விட மாட்டேன் எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு அந்த பண்புத்தான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும் நீ அழைக்காமலேயே நான் வருவேன் ஏன் நீ என் பிரியமான குழந்தை அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள் உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு உயர்த்துவேன் உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு தங்கமே நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கான பதில் என் சச்சரிதம் பதினெட்டு அத்தியாயத்தில் உள்ளது படி தங்கமே ஆண்டவனின் அன்பிற்காக மட்டும் ஏங்கு அதுவே நிரந்தரமானது மனிதர்கள் காட்டும் அன்பு பெரும்பாலும் நம்ப முடியாதது எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம் உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய் அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்னை முழுமையாக நம்பு தங்கமே உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது அதனால் என்ன செய்யப் போகின்றோம் என்று கலங்குகின்றான் விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும் கலங்காதே உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை நான் உன் குடும்பத்தை பார்க்கின்றேன் உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது நான் உறுதியளிக்கின்றேன் எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும் பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம் சாதிக்க முடியாததையும் சாதிக்கலாம் நம்பிக்கை ஒன்று மட்டும் இருந்தால் ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும் என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை குழந்தையே நீ பட்ட அவமானங்களால் ஏற்பட்ட வழியை ஒருபோதும் வெளியில் காட்டாதே உனக்குள்ளே வை அதுதான் உன்னை உருவாக்கும் ஏமாந்து நிற்கும் போது இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தான் கோழையாக மட்டும்தான் இருப்பாய் இறைவனுக்கு மட்டும் அஞ்சி வாழ்ந்துப்பான் உன்னை எவராலும் வீழ்த்தவே முடியாது மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் நம்மை வீழ்த்தக்கூடாது காரணம் உன் மன வலிமைக்கு பலம் அதிகம் குழந்தையே உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரமல்ல ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே பக்குவமாக அதிலிருந்து மீண்டுவிட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம் உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம் மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும் இவை எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும் கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே அனைத்தும் பொய்க் குழந்தையே எலும்பே இல்லாத நாக்கினா எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்கு வருத்தப்படாதே நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது பணத்திற்காக தவறு செய்பவர்கள் ஒரு காலத்தில் திருந்து விடுவார்கள் ஆனால் பணம் இருக்கும் திமிரில் தவறு செய்பவர்கள் எந்த காலத்திலும் திருந்தவே மாட்டார்கள் இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு பிறரை துன்புறுத்தி நீ அடையும் சுகம் என்றேனும் ஒரு நாள் உனக்கது துன்பத்தை அதிகம் தரும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய் முடியாதது என்று எதுவுமே இல்லை யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்தும் அமைதியாக இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் ஒன்றுமல்ல தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் கடலில் கூட மூழ்கிடு தவறில்லை காப்பாற்ற நான்கு பேர் வருவான் கடனில் மட்டும் மூழ்கிடாதே ஒருவன் கூட வரமாட்டான் துன்பம் துயரம் கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமில்லை குழந்தை ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும் என்னத்தான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகின்றது சில உறவுகள் எவன் உன்னை எப்படி எடை போட்டாலும் நீ வருத்தம் கொள்ள தேவையில்லை அப்படி எடை போட்டவனை வருத்தம் கொல்ல செய் விவாதம் விட விலகி செல்வதே மேல் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் கலங்காதே தங்கமே நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாகவே இருக்கும் நல்லது மெதுவாகத்தான் நடக்கும் கெட்டது உடனே நடந்துவிடும் ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம் உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன் அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன் கவலை கொள்ளாதே குழந்தையே நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நான் எப்பொழுதும் உன்னை பற்றித்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் வேண்டுமென்றான் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக் கொண்டிருக்கின்றது என் வைரமே நீ உன் பிரார்த்தனைகளை வேண்டி நீண்ட காலமாக காத்துக் காத்துக்கொண்டிருக்கின்ற உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் என் குழந்தைக்கு எது நல்லது அதையே நான் தருவேன் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும் கலங்காதே வாழ்வதே வீண் இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான் மனம் வருந்தாதே எல்லாம் நன்மைக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை கேட்பார் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உன்னுடன் உன்சாயப்பா நான் இருக்கின்றேன் ஒரு இடத்தில் நீ நிராகரிக்கப்பட்ட உண்மைத்தான் மனம் தளராதே உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது நம்பி சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவார் உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம் நிதானமாக யோசி நிதானத்தின் ஆழத்தில்தான் உன் தேவை மற்றும் பிரச்சினைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள் இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம் கருணை பணி போன்றது அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரியது குழந்தையே பொறுமையோடு இரு அனைத்தையும் நான் பார்த்துக் பார்த்துக்கொள்கின்றேன் கவலை கஷ்டம் துன்பம் குழப்பம் பகைமை பிணி வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் புன்னைவிட்டு விலகி ஓடும் தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவா மனதில் நம்பிக்கை மட்டும் வை கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகிவிட்டது இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும் மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செடிக்கும் வழிகளை பெற்றால் உரமாகி வளம் சேர்க்கும் மனம்தான் அனைத்திற்கும் காரணம் எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றதோ அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும் கலக்கம் கொள்ளாது எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள் மற்றதை இந்த சாகி பார்த்துக் கொள்கின்றேன் யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாகியிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் எதற்குமே கலங்காதே உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன் தங்கமே என் ஆதரவு என்று உனக்குண்டு எதிலும் துணிந்து இறங்கு வெற்றி உனக்கே நீ திரும்பத் திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன் பொறுமையாக இரு இன்பமயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்து விட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற நினைவில் உன் சாயப்பா